Taste Daily. Taste the Daily.
Govindarajan sir, நீங்க அந்த தாம்பரம் பகுதியை சேர்ந்தவர், நீங்க அதை இந்த சம்பவத்தை எப்படி பாக்குறீங்க?
அதாவது முதல் கோணல் முற்றிலும் கோணல்னு ஒரு இது சொல்லுவாங்க.
ம்
இந்த தாம்பரம் மாநகராட்சி முன்னாடி எல்லாம் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் மக்களுடைய எதிர்ப்பை மீறித்தான் மக்களின் ஆலோசனை கருத்து கேட்புகள் இல்லாம இரவோடு இரவாக ஒரே இரவிலே இதுக்கு ஒரு அரச கட்டளை ஆர்டினன்ஸ்னு கொண்டு வந்து மக்கள் கருத்தை கேட்காத மக்களுக்கு விரோதமா துவங்கப்பட்டதுதான் இந்த தாம்பரம் மாநகராட்சி.
ம் ம்
மக்கள்கிட்ட கருத்து கேட்பே கேட்கல, எந்த விதமான திட்டமிடலும் இல்லாமல் எந்த விதமான ஒரு பிளானிங் ப்ரிப்பரேஷனும் டப்புன்னு ஒரு ஆர்டினன்ஸை போட்டாங்க, அனௌ அறிவிச்சிட்டாங்க தாம்பரம் மாநகராட்சின்னு.
ம்
எல்லா நகராட்சியும் பஞ்சாயத்தும் இணைத்து மாநகராட்சின்னு போட்டு இந்த மூணு வருஷம் ஆகுது.
ம்
இவங்க செஞ்ச சாதனை மூணு வருஷத்துல மூணு கமிஷனர் மாத்திட்டாங்க, மூணு கமிஷனர் வரைக்கும் மாத்திட்டாங்க.
ம்
இப்ப மோகன் ஒரு வழக்கறிஞர் சொல்லியிருந்தாரு, இதுக்கு முன்னாடி நடக்கவே இல்லைன்னு. இதுக்கு முன்னாடி இதே தாம்பரம் மாநகராட்சியில சிட்லப்பாக்கம் அந்த பகுதி மக்களுக்கு குடிநீர் வழங்குறதுக்கோசரம் மாடம்பாக்கம் ஏரிக்குள்ள இருக்கக்கூடிய கிணறு, அந்த கணத்திலிருந்து குடிநீர் விநியோகம் பண்றதுக்கோசரம் கணத்திலிருந்து எடுத்து இது பண்ண அந்த மாடம்பாக்கம் ஏரியில கழிவு நீர் கலந்திருக்கிறது.
ம் ம்
அந்த கழிவு நீர் கலந்திருக்கிறது அங்க இருக்கக்கூடிய குடியிருப்போர் நலச்சங்க எல்லாம் சேர்ந்து புகார் அளிச்சிருந்தாங்க. புகார் அளித்த உடனே இது வந்து பசுமை தீர்ப்பாயத்தில் ஒரு வழக்கு தொடர்ந்து Tamil Nadu pollution control board King institute எட்டு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாதம் கிங் இன்ஸ்டியூட்ல அந்த மாடம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய கணத்திலிருந்து எடுக்கக்கூடிய அந்த நீரை எடுத்து பரிசோதித்து அது வந்து ஈகோலை அப்படின்ற ஒரு பாக்டீரியா அதிகமாக இருக்கிறது, இது குடிக்கிறதுக்கு உகந்தது அல்ல என்று தாம்பரம் மாநகராட்சிக்கு கிங் இன்ஸ்டியூட் எட்டு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க.
ம்
இதை இது பண்ண அதுக்கப்புறமா தான் அந்த தண்ணியை நிறுத்தினாங்க.
ம்
இது வந்து அவங்க எடுத்துருக்கக்கூடிய சாம்பிள் இது போல இந்த ஏரியில, அது மாத்திரம் இல்லை, அங்க இருக்கக்கூடிய குடிநீர் தொட்டிகள், அதாவது வாட்டர் பூஸ்டர் சம்ப், பாலா ரிவர்லேருந்து வரக்கூடிய அந்த வாட்டர் பூஸ்டர் சம்ப், அதுல இருந்து வந்து நீர் சாம்பிள் எடுத்து செக் பண்ணிருக்காங்க. இது இன்றைக்கு நேற்றைக்கு நடக்கக்கூடிய நிகழ்வுகள் அல்ல, இது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது.
ம்
தாம்பரம் மாநகராட்சி மக்கள் வந்து புகார் கொடுத்துட்டு இருக்காங்க. இது வந்து செவிடங்காதுல சங்கு ஊதுற மாதிரி தான் இருக்கு.
ஏன் ஆளும் அரசால மக்களுக்கு ஒரு சுகாதாரமான குடிநீர் கூட வழங்க முடியல? என்ன சிக்கல் இருக்கு அவங்களுக்கு?
அப்படி அங்க தாம்பரம் மாநகராட்சியில பாத்தீங்கன்னாக்க இன்னும் சொல்ல போனேன்னா அங்க இருக்கக்கூடிய கோஷ்டி பூசல், அங்க இருக்கக்கூடிய உட்கட்சி கோஷ்டி பூசல மக்கள் பணியை செய்ய விடுறதில்லை.
ம் ம்
அங்க இருக்கக்கூடிய குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் மண்டலம் மூன்று, அங்க இருக்கக்கூடிய மண்டல தலைவருக்கும் வேற இன்னொருத்தருக்கும் கோஷ்டி பூசல் பொதுமக்கள் தான் அவதிப்படுறாங்க.
ம் ம்
அங்க இருக்கக்கூடிய எந்த ஒரு புகார் கொடுத்தாலும் அட்டன் பண்றது கிடையாது. மாநகராட்சி கமிஷனரை போய் ஒரு குடியிருப்போர் நலச்சங்கம் நிர்வாகிகள் பார்க்கணும்னா பார்க்கறதுக்கு அனுமதி கிடையாது.
ம் ம்
எந்த விதமாக பிளாக் பண்ணிடுவாங்க உடனே.
ம்
அவங்களோட நம்பர் கொடுத்தாங்கன்னா தாம்பரம் மாநகராட்சி அவங்க மொபைல் நம்பரை பிளாக் பண்ணிடுவாங்க.
ம்
இது ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வழக்கறிஞர் சொன்னார், நவம்பர் இருபத்தி எட்டு தாம்பரம் மாநகராட்சி வார்டு இருபத்தி எட்டு அங்க இருக்கக்கூடிய இடத்துல ஒரு புகார் போகுது. என்கிட்ட ஆதாரம் இருக்கு, புகார் போகுது. வாட்ஸ்அப்ல போட்டோ எடுத்து அந்த பாதாள சாக்கடையிலேருந்து கழிவு நீர் புகு புகு புகுன்னு பொங்கி வருது. நவம்பர் இருபத்தி எட்டு வார்டு இருபத்தி எட்டுலேருந்து ஒரு இதுலேருந்து அந்த கழிவு நீர் வெளில வருது. அதை அனுப்பிச்சிருக்கிறாங்க மாநகராட்சி ஆணையருக்கு, புகார் மையத்துக்கு அனுப்பிச்சிருக்காங்க.
ம்
இன்னி வரைக்கும் நடவடிக்கை எடுக்கலாங்க.
ம்
அந்த பாதாள சாக்கடை அந்த இது பண்ணது இன்னி வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல. தொடர்ந்து மக்கள் கூறிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். அந்த பகுதியிலே தாம்பரம் மாநகர் மக்கள் இப்ப என்ன நினைக்கிறாங்கன்னா, இன்னைக்கு கூட ஒருத்தர் மெசேஜ் அனுப்பிச்சிருக்காரு முதல்வருக்கு. அங்க இருக்கக்கூடிய குடியிருப்போர் வந்து ஒரு மூத்த குடியிருப்பவர் ஒரு வாசி வந்து சமூக ஒரு முதல்வருக்கு வருத்தப்பட்டு கண்ணீர் சிந்தி ஒரு லெட்டர் எழுதியிருக்காரு. எனக்கு காப்பி அனுப்பிச்சிருக்காரு. அதுல மக்கள் விருப்பத்தை மீறி மக்கள் எல்லாம் என்ன விரும்பினாங்கன்னா, பல்லாவரம் நகராட்சி அந்த பம்மல் இதெல்லாம் சென்னை மாநகராட்சியோடு இணைக்கணும்னு தான் அவங்களுடைய விருப்பம்.
ம்
அதுதான் வந்து வாக்குறுதியும் கொடுத்தாங்க. போலி வாக்குறுதியை கொடுத்து வந்திருந்தாங்க. அந்த இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் தேர்தலும் போது பல்லாவரம் மாநகராட்சி பல்லாவரம் பகுதியில் நான் சென்னை மாநகரம் இணைக்கிறோம்னு சொல்லி போலி வாக்கு இணை அப்படி வாக்கு அந்த சென்னை மாநகராட்சி இணைக்கிறோம்னு சொல்லி தான் வாக்குறுதி கொடுத்து ஓட்டு தேர்ந்து ஜெயிச்சு வந்திருக்காரு.
இல்லை, எனக்கு புரி புரியுது புரியுது. அப்போ ஆட்சி ஆட்சியாளர்களுக்கு மக்களோட அடிப்படை தேவை என்ன அப்படிங்கிறது என்ன புரியலையா?
ஆனா போலி வாக்குறுதி கொடுத்து வந்திருக்காங்க.
அப்போ
எங்க மக்களை கருத்து கேட்பு கூட்டு முதல்ல மாநகராட்சி ஆரம்பிக்கும் ஒரு கருத்து கேட்பு கூட்டிருக்குமா வேண்டாமா?
ம்
ஒரு புது மாநகராட்சி எல்லா நகராட்சியும் இணைச்சு மக்களுடைய கருத்தை கேட்காம நீங்க இரவோடு இரவா யாரோ ஒருத்தர் பெனிஃபிட் அடையணும், ஒருத்தர் பயனடையணும், அந்த அது அவங்க பயனடையணுன்றதுக்கோசரம் நீங்க வந்து இரவோடு இரவா ஒரு ஆர்டினன்ஸை போட்டு ஆரம்பிச்சீங்கன்னா மக்களுக்கு எப்படி இதுவாகும்?
ம்
மக்கள் இப்ப என்ன விரும்புறாங்கன்னா, எங்களுக்கு பழைய பிரகாரம் நகராட்சியாவோ பேரூராட்சியோ இருக்கு, அப்பவே நல்லா சிறப்பா பண்ணிட்டு இருந்தாங்க.
இல்லை, நம்ம இந்த குடிநீர் விவகாரத்துக்கு வந்துருவோம், இந்த பிரச்சனைக்கு வந்துருவோம்.
இப்ப இந்த பிரச்சனை குடிநீர் விவகாரம் இன்றும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது.
ம்
அந்த ஏரிகளிலே இருக்கக்கூடிய குடிநீர் ஆதாரமாக இருக்கக்கூடிய சிட்லப்பாக்கம் ஏரியாக இருக்கட்டும், செம்பாக்கம் ஏரியாக இருக்கட்டும், மாடம்பாக்கம் ஏரியாக இருக்கட்டும், கீழ்கட்டளை ஏரியாக இருக்கட்டும், நெமிலிச்சேரி ஏரியா, இந்த ஏரியில தான் நீர் ஆதாரங்கள்.
ம்
அந்த அந்த ஏரியில இன்னும் கழிவு நீரை கொண்டு விட்டுட்டு இருக்கிறாங்க.
ம்
அந்த ஏரியில இருக்க நீர் ஆதாரமா இருக்கக்கூடிய இந்த ஏரிகள்லாம் கழிவு நீரை கொண்டு போய் விட்டுட்டு இருக்கிறாங்க.
ம்
அதுக்கு எந்த விதமான நடவடிக்கை எடுக்கிறது இல்லை இந்த மாநகராட்சி. எவ்வளவு முறை புகார் சொல்லியாச்சு. தமிழ்நாடு இந்த அரசு கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு அவங்க நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க தாம்பரம் மாநகராட்சிக்கு.
ம்
அதுக்கப்புறம் இந்த கிரீன் பசுமை தீர்ப்பாயம் தாம்பரம் மாநகராட்சி நோட்டீஸ் கொடுத்தாங்க. இது வரைக்கும் தாம்பரம் மாநகராட்சி ஏறத்தாழ ஒரு கோடி ரூபாய் ஃபைன் தான் கொடுத்துருக்காங்களே ஒழிய இந்த கழிவு நீரை வந்து ஏரிகளில் கொண்டு போகாத மக்கள் கஷ்டப்படாததுக்கு என்ன பண்ணிருக்கிறாங்க?
ம் ம்
இதுல இருந்து பார்க்குறப்ப மக்களை அலட்சியமாக இருக்கிறது அவங்களுடைய எண்ணமாக தோன்றுது. இந்த மூன்று நபர்கள் இறப்பதற்கு முழுக்க முழுக்க மாநகராட்சியே பொறுப்பு, அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் தான் பொறுப்பு.
ம்
ஏங்க இன்னொன்னு பார்க்க போனீங்கன்னா இந்த குப்பை, இந்த குப்பையெல்லாம் அள்ளுறதே கிடையாது மாநகராட்சியோட.
ம் ம்
இன்னொரு உதாரணத்தோடு நான் சொல்லி என்னுடைய இதை முதல் கட்ட இது நிறைவு செய்கிறேன். இந்த புயல் இப்போ வந்துச்சு, மழை வரத்துக்கு முன்னாடி. அங்கே வரும்போது நானே இந்த பேனர்கள் ஆடி காலத்தில் ஆடி ஆடி தொங்கக்கூடிய அந்த பேனர்கள் விழுற மாதிரி இருக்கிற இது அமிச்சேன்.
இல்லை, நம்ம இந்த குடிநீர் விவகாரத்துக்கு வந்துடுவோம்.
இல்லை, இதை இதை சொல்லி முடிச்சிடறேன்.
இல்லை, இறுதி பிரேத பரிசோதனை அறிக்கை வந்தாதான் தெரியும், அப்பதான் முடிவெடுக்க முடியும்னு அமைச்சர்கள் சொல்றதுக்கு பின்னாடி வேற ஏதாவது காரணம் இருக்குமா?
இது வந்து நிச்சயமா வேற ஏதாவது காரணங்கள் தான் இருக்குங்க.
ம் இல்லை, என்ன காரணம் இருக்கு?
ஏன்னா இப்போ வந்து பார்த்து இதுக்கு பின்னாடி வேற எதுனா நஷ்ட ஈடு இப்போ எல்லாரும் கேட்கறது இருக்காங்க. இப்போ எதுக்கு நஷ்ட மெயினாக இப்போ எல்லாரும் எதிர்பார்க்கறது இப்போ கள்ளக்குறிச்சியில் இது பண்ணது பத்து லட்ச ரூபா கொடுத்தாங்க.
ம்
அது போல் நஷ்ட ஈடு இவங்களுக்கு கொடுக்கறதுக்கு கண்டிப்பாக இது மூலியமா வந்துச்சுன்னா நஷ்ட ஈடு கொடுக்கணும்.
இல்லை, இப்போ தன் குடிநீரால தான் இந்த பிரச்சனை வந்தது அப்படிங்கிறத மூடி மறைக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி இறுதி அறிக்கை வரட்டும், பிரேத பரிசோதனை அறிக்கை வரட்டும் அப்படின்னு சொல்றாங்களா?
அப்படிதான் அப்படிதான் தோணுது நமக்கு வந்து இந்த இதை பார்க்குறேன். ஏங்க ஒருத்த அந்த பகுதி முழுக்க கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் சகோதரி சொன்னாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு முழுக்க அந்த பகுதியில் முழுக்க கமிஷனர் இன்னைக்கு ஆய்வுக்கு போறாரு.
ம் ம்
இன்னைக்கு போய் அங்க இருக்கிறவங்க போட்டோ போட்டு எடுக்கிறார். தண்ணி இங்க குடிக்கிற மாதிரி, அங்க வாங்கி தண்ணி குடிக்கிற மாதிரி சற்று முன்னர் வலைதளங்கள்ல போட்டோ எடுத்து போறாரு. இன்னைக்கு ஆய்வு போயிருக்காங்க. இன்னைக்கு அந்த இடத்துல மருத்துவ முகாம் இன்னைக்கு இன்னைக்கு கண்டக்ட் பண்ணிருக்காங்க. மருத்துவ முகாம் எல்லாருக்கும் இன்னைக்கு போய் மாத்திரை கொடுக்குறாங்க.
ஆறுமுகம்
அவர் சகோதரர் இவர் சொன்ன மாதிரி, நம்ம காசிநாத பாரதி அவர் சொன்ன மாதிரி, ஒரு புயல் வந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் மழை முடிஞ்சதுக்கு அந்த இடம் வந்து பேண்டமிக்கா இருக்கும். ஒரு அதாவது அந்த இடத்துல நோய் தொற்று அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும்.
ம்
அது போல இருக்கக்கூடிய சமயத்துல ஒரு மாநகராட்சி கடமை என்னன்னா, as per protocol, as per standard operating procedure, முதல்ல அந்த இடத்துல எல்லா நீர் நீர்நிலை தொட்டிகளும் குளோரின் வாட்டர் போடணும்.
குளோரினேட்
இது ஏன் செய்ய தவறினாங்க?
ம்
இது அவங்களுக்கு மாலை அலட்சிய போக்கு. அது வந்து ரெண்டாவது பாத்தீங்கன்னா எங்க போட்டாங்க?
அதான் குளோரின் பவுடர்லாம் போட்டிருக்கோம் அப்படின்னு மோகன் சார் சொன்னாரு.
இது வரைக்கும் போடவே இல்லை. இன்னைக்கு தாங்க போட்டிருக்காங்க. குளோரின் போட்டிருந்தானா ஏன் அப்ப கிங் இன்ஸ்டியூட் அறிக்கை எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏன் அந்த கிங் இன்ஸ்டியூட் அறிக்கையில வந்து தண்ணியில வந்து ஈகோலைன்ற பாக்டீரியா அதிகமா இருக்கு, அது குடிக்க உகந்தது ஏன் அப்ப கொடுத்துருக்காங்க?
ம்
இதெல்லாம் அப்பயே முனையே செஞ்சிருக்கணும்ல, அது செய்யல. ரெண்டாவது பாத்தீங்கன்னா சகோதரி இவங்க ராஜேஸ்வரி மேடம் சொன்ன மாதிரி ஒரு மைக்கை வச்சுட்டு இன்னைக்கு அனௌன்ஸ் பண்றாங்க. ஏன் அது புயல் விட்டு இது பண்ண அந்த இடம் தாழ்வான பகுதி, அந்த இடத்துல நீர்நிலை நோய் தொற்று வரக்கூடிய பகுதி, அந்த இடத்துல ஒரு மைக்கை வச்சுட்டு ஒரு ஆட்டோவில் வச்சுட்டு முன்னாடியே அனௌன்ஸ் பண்ணிருக்கலாமே.
ம் ம்
இன்னைக்கு பண்ண வேண்டியதை முன்னாடியே பண்ணிருக்கலாமே. இதெல்லாம் என்ன தோணுதுன்னா மாநகராட்சிக்கு மக்கள் மீது அக்கறை இல்லை.
பேசலாம். ஒரு ம்
இறுதி கருத்தா ஒண்ணு தெரிவிக்க விரும்புறேன் சார். இப்ப இந்த தாம்பரம் மாநகராட்சி குடிநீர் வரி, அதாவது பைப்பே இல்லாத ஒரு அடுக்குமாடி குடியிருப்புகளுக்கு அங்கே குடிநீர் வந்து கனெக்ஷன் இருக்கிறது ரெண்டு இல்லை மூணு கனெக்ஷன் ஒரு பத்து மாடியில்.
சுருக்கமா சார். ம்
அந்த ரெண்டு கனெக்ஷனுக்கு ஆனால் பத்து பேருக்கும் வாட்டர் டேக்ஸ் போட்டிருக்கிறாங்க.
ம்
இப்போ புதுசாக ஒரு அரசாணை வெளியிட்டு போகிறாங்க. இது போல் பல்வேறு மக்கள் எதிர்ப்பை சம்பாதித்து பணம் ஒன்றே குறி, ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் உயர்வு, குடிநீர் வரி உயர்வு, குப்பை எடுக்கிறதுக்கு தான், இது போல பல்வேறு இது மக்கள் மீது அலட்சிய போக்கை எல்லாம் உடனடியாக நிறுத்தி இந்த அதிருப்தி மக்கள் என்ன எதிர்பார்க்குறாங்க, இந்த தாம்பரம் மாநகராட்சி மாநகராட்சியாக செயல்படணும்.
நன்றி. மக்கள் எதிர்ப்பை சம்பாதிக்கிற திமுகவுக்கு மக்கள் என்ன பாடம் தராங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம்.